THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பொங்கலுக்கு இரண்டு தமிழ் படங்கள் வெளியாகிறது. ரெண்டுமே பெரிய ஹீரோக்களுடைய படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜோட வெளியாகுது. அப்படி என்ன அந்த ரெண்டு படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, விஜய், தளபதி விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் அப்படின்னு ஒரு படம். அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எடுத்து வெளியிடக்கூடிய ஒரு திரைப்படம் ஜனநாயகன். அவருக்கு அடுத்தபடியா இன்னொரு ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன். அவர் நடித்த பராசக்தி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படமும் வரும் பொங்கலுக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. அது மக்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமைய போகிறது என்று அனைத்து ஊடகங்களும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றது. அதே போல்தான் நாமும் இந்த வருடம் ரிலீஸ் ஆகும் இந்த இரண்டு படங்களை பற்றி ஒரு முன்னோட்ட நிகழ்ச்சியாக இதை தொகுத்து வழங்குகிறோம். முதல்ல விஜய் நடித்த ஜனநாயகன் படத்தை பத்தி கொஞ்சம் பார்த்துக்கோ. ஏன்னா ட்ரெய்லர்லாம் விட்டுருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு ட்ரெய்லரு, பயங்கர மாஸ் காட்டுற ஒரு ட்ரெய்லரு. மக்கள் கிட்ட விஜய் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு ட்ரெய்லரை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி என்ன அது அப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, துப்பாக்கின்ற படத்துல வந்து இடைவேளை நேரத்தில் அவர் ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணிட்டு ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிப்பார். அப்போ இடைவேளை வரும். அதே மாதிரி இந்த ட்ரெய்லரில் ஒரு டைலாக் விடுறாரு. அது எப்படி விடுறாருனாக்கா, ஃபோனை இந்த மாதிரி ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லாம ஐ ஆம் கமிங் அப்படின்னு. அப்போ அரசியலுக்கு அவர் வருகிறார், மக்களை சந்திக்க போறாரு அப்படிங்கிறத ஒரு சூசகமா இந்த படத்தின் மூலியமா சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் சொல்றாங்க பகவந்த் கேசரி அப்படிங்கிற பாலகிருஷ்ணா நடித்த தெலுங்கு படத்தோட ரீமேக் அப்படின்றாங்க. கதையோட நாக்கு ஒண்ணு அப்படி இருக்கலாம், ஆனால் திரைக்கதை அனைத்தையும் மாத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைட் எல்லாம் மிகவும் பிரம்மாண்டமா பண்ணி வச்சிருக்கிறாங்க. விஜய்க்கு வந்து இது ஒரு பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப மெனக்கெட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு விஜய்க்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையுமா என்று நாம் பார்க்கும்பொழுது இந்த ட்ரெய்லர்ல காட்டக்கூடிய விஷயங்களை வச்சு யோசிக்கும் போது அது கொஞ்சம் சங்கடமாக தான் தெரியுது. ஏன்னாக்கா நிறைய ஏஐ டெக்னிக்கல் அண்டு சிஜி இது எல்லாத்தையுமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏஐ டெக்னிக்கலையும் சிஜியும் இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பெருசா படங்கள் வந்து பேசப்படுறதில்லை. ஏன்னா ரியாலிட்டிக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு அந்த தொழில்நுட்பத்தில் வரக்கூடிய அந்த ஏஐக்கும் சிஜிக்கும் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துல நிறைய அதை உபயோகப்படுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லர் பூரா அதான் வருது, ஒரிஜினலாகவே யாருமே இல்லை, எல்லாமே வந்து ஏஐலையும் சிஜிலையுமே பண்ண மாதிரியே தெரியுது. அதனால இந்த படத்துல பயங்கரமான எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய இந்த படத்துல ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி இருந்தாலும் விஜய்க்கு இது ஒரு வெற்றி படமாக அமைய வேண்டும். ஏன்னா இந்த படம் இவருடைய கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளம்பரம் பண்ணியிருக்கிறாங்க. விஜயோட ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் இந்த படம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா இந்த படம் வெற்றி அடையணும், வெற்றி அடைஞ்சாதான் அவர் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த கட்சியோட பலம் இன்னும் அதிகமாகும். அவர் ஆரம்பிச்சது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டிவிகேங்கிறத வந்து படத்துலயும் வரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அவருடைய பேரை வந்து தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறார். அது டிவிகே அப்படின்னு சொல்லுவோம். இப்படியே அரசியலையும் சினிமாவையும் ஒன்றாக இணைத்து ஒரு புதிய பரிணாமத்திலே இந்த படத்தை எடுத்து ஒரு பிரம்மாண்டமாக தருகிறார் விஜய் அவர்கள். இந்த படத்தை எச் வினோத் அவர்கள் ரொம்ப சிரமப்பட்டு தான் இயக்கியிருக்கணும். ஏன்னா இதுல வந்து அரசியல் சார்ந்த ஒரு கதையா இருக்கிறதுனால மக்கள்கிட்ட வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கிறதுனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைகின்ற எண்ணத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு பல விதங்களில் யோசிச்சு ரொம்ப நுணுக்கமாக தான் இந்த படத்துக்கு இவர் வந்து நிறைய வேலை செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி அனிருத் இசையில பின்னி படம் எடுத்திருப்பார். ஒரே இறைச்சல் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கடி மாஸ் சீன் காட்டுவாங்க. இவர் அறிமுகம் பண்ற சீன் நிறைய சீன் இருக்கும் படத்துல. எல்லா சீனுக்கும் வெறித்தனமான ஒரு இசையை கொடுத்துருக்கணும். அந்த அளவுக்கு வெறித்தனமான இசைகளை கொடுத்து இந்த படத்தை வந்து மிகப்பெரிய லெவல்ல ஹைட்டுக்கு தூக்கி போறது. இப்போ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இசையமைப்பாளர் தான் அனிருத் இதுல செயல்பட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு செயல்பட்டிருக்காரா? இந்த படத்தை வினோத் அவர்கள் சிறப்பாக பண்ணியிருக்காரா? விஜய் அற்புதமா இதில் நடிச்சு ஒரு நல்ல கதையம்சத்தோட கொடுத்திருக்கிறாரா? அனைத்து எதிர்ப்புகளையும் மீறி வெளியாகும் இந்த படத்திற்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வேண்டும். இது எல்லாம் இந்த படம் வெளியாகி மக்கள் பார்த்து சொல்லக்கூடிய தீர்ப்பிலே இருக்கின்றது. ஜனநாயகன் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று கூறுகிறேன். அடுத்தபடியாக நாம் பார்க்க போகின்ற படம் பராசக்தி. இந்த படத்துல மூணு ஹீரோ நடிச்சிருக்கிறாங்க. சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, மூணு ஹீரோக்கள் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து ஜி வி பிரகாஷ்குமார் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படத்துல ஸ்ரீ லீலா அறிமுகமாகறாங்க. இந்த படத்துக்கு மூணு விதமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒன்னு, சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஐந்தாவது படம்.
இது ரெண்டாவது ஸ்ரீலீலா நடித்த முதல் தமிழ் திரைப்படம் கதாநாயகியா. மூணாவது ஜி வி பிரகாஷ் இசையமைத்த நூறாவது படம். இந்த மூன்று விஷயங்களோட இன்னொன்னு இருக்குது. இந்த படத்தின் மூலியமாக இந்த படத்தை தான் முதன் முதலாக ஜெயம் ரவி வில்லனாக நடித்திருக்கின்றார். இப்படி எல்லா விதமான முதன்மையையும் கொண்டு இந்த படம் வெளியாகிறது. பராசக்தி என்ற ஒரு பயங்கர சக்தியோடு இந்த படம் வெளியே வருது. விஜய்ங்கிற ஒரு நபரை மூன்று நபர் சேர்ந்து தாக்குறாங்க. மூணு ஹீரோக்கள் ஒன்றாக சேர்ந்து விஜயோட படத்தோட மோதுறாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய லெவல்ல பேசப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா காட்சி அமைப்புகள்லாம் அப்படி உருவாக்கி இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி இல்லாம, அதாவது எழுபதுல அறுபது எழுபதுல நடந்த சம்பவங்கள், நாற்பது ஐம்பதுல நடந்த சம்பவங்கள் மாதிரி காட்சி அமைப்புகள்லாம் இருக்கு. அவங்களுடைய மேக்கப்லாம் வந்து அந்த காலத்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னே இருந்தவங்களுடைய மேக்கப் மாதிரியே இருக்குது. அது அதனால அந்த படத்தோட எதிர்பார்ப்பும் அதுக்கும் அதிகமாக தான் இருக்குது. அதில் பாடல்களும் கேட்கும்படியான அருமையான ஜி வி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. ஏன்னா சாதாரணமாக நல்லாவே அருமையாக இசையமைப்பார். நூறாவது படம் போது பார்த்து பார்த்து இசையமைச்சிருப்பாரு. அற்புதமான ஒரு பாடல்களை கொடுத்திருக்கிறாரு. கதையும் ஒரு வித்தியாசமான கதையாக உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையும். காரணம் என்னன்னாக்கா, தளபதி விஜய் வந்து அவருடைய கடைசி படம்னு சொல்லிட்டார். அதனால அடுத்த தளபதியாக எல்லாரும் சிவகார்த்திகேயனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவருடைய படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாதான் அவர் அடுத்த தளபதினு சொல்றதுக்கு கரெக்டா இருக்கும். அதனால இந்த பராசக்தி அப்படிங்கிற இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். இதனுடைய கூட்டணியும் அனைத்து வெற்றிகளையும் பார்க்க வேண்டும். அதனால இந்த ஒரு படம் பராசக்தி மட்டும் இல்லாம ஜனநாயகனும் பராசக்தி இரண்டு படங்களும் இந்த பொங்கலுக்கு வெளியாகிறது. இது வெளியாகி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இரண்டு படங்களும் மக்களை கவர வேண்டும், மக்கள் ரசிக்க வேண்டும். அவர்களுக்கு பொங்கல் பரிசாக இந்த இரண்டு படங்களும் மிக சிறப்பான படங்களாக அமைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.